அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நேற்று இது வரைக்கும் நடத்தியிருந்தோம் இல்லையா? மாஷா அல்லாஹ், நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். மாஷா அல்லாஹ், இத்தனை பேர் அழகாக பதில் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. மாஷா அல்லாஹ், வெரி குட்மா, வெரி குட், ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. ஆமாங்க, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்ட் தான். இங்கே வந்து நமக்கு இஹ்ஃபா சட்டத்தை ஃபாலோ பண்ணணும், குன்னா செஞ்சு ஓதணும். ரொம்ப அருமையாக ரொம்ப சூப்பராக பதில் சொல்லியிருந்தீங்கம்மா எல்லாருமே. மாஷா அல்லாஹ், வெரி குட்மா, செம்மையாக சொன்னீங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்கலாமாம்மா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَذِهِ الْقَرْيَةَ فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ نَغْفِرْ لَكُمْ خَطَايَاكُمْ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ. இது வரைக்கும் ஒரு லைன், ஒரு ஆயத்து சொல்லித்தரேன். அதாவது ஒரு ஆயத்துனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஆரம்பிச்சு, அதாவது இந்த ஒரு ஆயத்தினுடைய முடிவு இருக்காமா, இந்த முடிவில், அப்போ இங்கே தானே ஆரம்பிக்குது, இங்கேருந்து ஆரம்பித்து அடுத்த ஆயத்து, இதுதான் ஆயத்துடைய முடிவு, சரிங்களா? இந்த ஆயத்து வர வரைக்கும் உள்ளது தான் இது, அப்படியே ஒரு ஆயத்துன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் உள்ளது ரெண்டு ஆயத்து. அப்போ இங்கேருந்து ஆரம்பித்து எங்கள் ஆயத்தை காணோம், இங்கே இருக்குது பாருங்க ஆயத்து, இது வரைக்கும் உள்ளது மூணாவது ஆயத்து. அப்போது என்னென்னா, ஒரு ஆயத்துங்கிறது ஒரே அளவுக்கு தான் வரணும்லாம் கிடையாது, சரிங்களாம்மா? சின்னதாகவும் வரலாம், பெருசாகவும் வரலாம், ஒரு லைனுக்கும் வரலாம், இல்லை ஒரு வார்த்தைக்கும் வரலாம். உதாரணத்துக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம் இல்லையா, சூரா பக்கரால ஆரம்பத்தில் அலிஃப்லாம் மீம் பார்த்தோமா, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும், அது அப்படியே ஒரு ஆயத்து, சரிங்களா? அப்போது என்னென்னா அதுவும் ஒரு ஆயத்து தான், சரிங்களாம்மா? இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள், இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போ நம்ம சட்டம் பார்த்துடலாமா? வ இஸ் குல்னா துஹுலுல் நதுஹுலு, இங்கே நம்ம நூனை கொண்டாந்து தாலில் ஜாயின் பண்ணுறோம். இங்கே நம்ம என்ன செய்கிறோம், கல்கலா சட்டத்தை ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா தால் வந்து கல்கலாவுடைய எழுத்து. கல்கலா சட்டம்னா என்னது? சுருக்கமாக சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கல்கலா அப்படின்னா நம்ம வந்து ஒரு எழுத்தை அசைச்சி ஓதணும், சரிங்களா? ஏ அப்படிங்கிறதுக்கும் ஏ அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி என்ன செய்யணும், நம்ம வந்து ஒரு எழுத்தை அசைச்சி ஓதணும். அதுதான் கல்கலாவுடைய சட்டம். அப்போது நம்ம கல்கலாவுடைய எழுத்துக்கள்ன்ட்டு ஒரு 5 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. என்னென்ன எழுத்துக்கள்? காஃப், துவா, பா, ஜீம், தால். இந்த 5 எழுத்துக்களுமே கல்கலாவுடைய எழுத்துக்கள். இந்த 5 எழுத்துக்கள் சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்துக்கள் நம்ம என்ன செய்யணும்? அசைச்சு ஓதணும். மற்ற எழுத்துக்களுக்கு சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சுனாக்கா அது நம்ம என்ன செய்யக்கூடாது? அசைக்கக்கூடாது. இந்த மாதிரி சுக்குன் பெற்ற நிலையில் கல்கலா எழுத்துக்கள் மட்டும் வந்துச்சுன்னா அது நம்ம என்ன செய்யணும்? அசைச்சு ஓதணும். இதுதான் கல்கலாவுடைய சட்டம். இங்கே இப்போ நம்ம எப்படி ஓதணும்? குல் நத்ஹுலு, நத் ஹுலு அப்படி சொல்லாமல் நது இத் அப்படிங்கிறதுக்கும் இது அப்படிங்கிற வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போது குல் நத்ஹுலு ஹாதிஹில் கரியத்தை ஃபகுலு மின்ஹா, மின்ஹாங்கிற இடத்துல நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருது. நுனே சாக்கின்ங்கிறது ஹா வந்துச்சுனாக்கா அப்புறம் நமக்கு இல்ஹார் சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். ஹைசு ஷித்தும், இங்கே பாருங்கள், இங்கே நமக்கு தும் அப்படின்ட்டு மீமே சாக்கின் வந்திருக்காமா? மீமே சாக்கினுக்கு அடுத்ததான் ரா வந்திருக்கு. ரா வந்து இல்ஹாரே சபவியுடைய எழுத்து. அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும்? இல்ஹாரே சபவியுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். மீமே சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். இதுதான் சட்டம். ரகதம், இங்கே நமக்கு தன்வீனுடைய குறியீடு. அடுத்ததாக வா வந்திருக்கு. இதகம் பில்குன்னா செஞ்சு ஓதணும். வத்து ஹுலுல், வத்து அப்படிங்கும்போது தால நம்ம அசைச்சு ஓதணும். இங்கே கல்கலா சட்டம் சேம் தான், ரெண்டுமே சேம் தான், சேம் எழுத்து தான். அப்போ வத்து ஹுலுல் பாப சுஜ்ஜதம், இங்கே தன்வீனுடைய குறியீடு. இங்கே நமக்கு வாவ் வந்திருக்கு. வாவ் என்ன எழுத்துமா? இதகாம் பில்குன்னாவுடைய எழுத்து. சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? இதகாம் பில்குன்னா செஞ்சு ஓதணும். இதகாம் பில்குன்னானா என்னம்மா? எனக்கு இந்த கொஷினுக்கு இன்றைக்கி கரெக்டாக எனக்கு பதில் சொல்லுங்கள் கமெண்ட்டில். எத்தனை பேர் கரெக்டாக பதில் சொல்கிறீங்களோ நாளைக்கு நான் உங்களை எல்லாருமே நான் வந்து இங்கே ஸ்க்ரீன்ஷாட் போட்டு விட்றேன். ஓகேங்களா? நல்லா இருக்கும் இல்லையா? சூப்பராக இருக்கும் இல்லையா? பார்ப்போம் இன்ஷால்லா எத்தனை பேர் வந்து நீங்கள் கரெக்டாக கமெண்ட் சொல்கிறீங்கன்ட்டு, கமெண்ட் பண்ணுறீங்கன்ட்டு. உங்கள் நேம் நான் வந்து போடலான்னு நினச்சிங்கன்னா உங்கள் நேமுமே எழுதி நீங்கள் எனக்கு வந்து கீழே கமெண்ட்டில் போடுங்க. நான் இன்ஷால்லா உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் நாளைக்கு போட்டு விடுறேன் இன்ஷா அல்லா. நல்லா இருக்கும்ல? அப்போது நம்ம வந்து இந்த இடத்துல சுஜ்ஜதம் வாகூலு அப்படிங்கிற இடத்துல நமக்கு என்ன சட்டம் வருது அப்படிங்கிறத கரெக்டாக எனக்கு சொல்லுங்கள். அதாவது நான் சொல்லிட்டேன்ல இதகாம் வெலுகுனா சட்டம் வருதுன்ட்டு. இதகாம் வெலுகுனா சட்டத்தில் நம்ம அதை எப்படி நம்ம ஓதணும் அதை மட்டும் எனக்கு சொல்லுங்கள் இன்ஷா அல்லா. சரியா? கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லா. நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி உங்களுக்கு அது எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை எனக்கு நீங்கள் இன்ஷா அல்லா கீழே கமெண்ட்டில் சொல்லி கொடுங்க, சொல்லுங்கள். ஹித்வத்துன் நக்ஃபிர் லக்கும் ஹத்வாயாக்கும். இங்கே நமக்கு இதகம் பில்குன்னாவோட சட்டம் தான் வருது. சேம் தான். இங்கே என்ன ஃபாலோ பண்ணணுமோ அதே தான் இங்கேயும் நம்ம ஃபாலோ பண்ணணும். நகஃபிர் லக்கும், இங்கே நமக்கு இல்ஹாரே சபவி சட்டம் வருது. ஹத்வாயாக்கும் வசனசீதுல் முஹ்சினீன், வசனசீதுல் முஹ்சினீன் அப்படின்னு நிப்பாட்டணும். சி முஹ்சினீன் நூனுக்கு மேலே உள்ள ஜபரை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையில் நம்ம நிப்பாட்டணும். எதுக்காக நான் உங்களுக்கு கீழே கமெண்ட்டில் வந்து சொல்ல சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து சொல்லும் போது அதை நிறைய பேர் பார்ப்பாங்க கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். அதன் மூலயமா என்னாகும், அவங்களும் சட்டங்களை தெரிஞ்சுக்கிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை படிக்கிறதை விட அதை எழுதும் போது இன்னுமே நமக்கு ஆழமாக மனசில் பதியும் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் சொல்லுதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ஆயத்து பார்க்கலாமாம்மா? فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا قَوْلًا غَيْرَ الَّذِي قِيلَ لَهُمْ فَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِنَ السَّمَاءِ بِمَا كَانُوا يَفْسُقُونَ. அந்த சட்டம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா என்னங்க தெரியலை எனக்கு. ஈஸியாக தான் இருக்கும். நம்ம சொல்லிக் கொடுத்த சட்டத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் இன்னொரு கொஸ்டினுமே கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஏதாவது ஒரு கொஸ்டின் பதில் சொன்னால் கூட போதும். இப்போது ஃபபத்தல் அல்லதீன, இங்கே நம்ம பாருங்கள், இந்த இடத்துல சத்து போட்டிருக்காங்களா, அதுக்கு முன்னாடி அலிஃப் இருக்கா? இந்த அலிஃப் நமக்கு உச்சரிப்பில் வரலை. எதனால் இந்த நம்ம வந்து உச்சரிக்கலை, அந்த விஷயத்தை எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வலமு கவுலன் கைரல்லதி, இங்கே நம்ம வந்து கவுலன் கைரல்லதின்னு ஓதுறோம். இது ஏன் இப்படி ஓதுறோம், இங்கே என்ன சட்டம் வருது அதை சொல்லுங்கள். இந்த 3 கொஸ்டின் கேட்டிருக்கேன், ஏதாவது ஒரு கொஸ்டின் இன்ஷால்லா பதில் சொல்லுங்கள், பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் எத்தனை பேர் கரெக்டாக பதில் சொல்கிறீங்கன்ட்டு. கவுலன் கைரல்லதி கைல லஹும் ஃபஅன்ஸல்னா அலல்லதீன வலமு. இங்கே அன்சல்னா நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே நம்ம இதுஹாரே சபபி சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். அலல்லதீன வலமு ரிஜ்ஸம் மினஸ்ஸமா, ரிஜ்ஸம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு என்ன சட்டம் வருது, இதுதான் பில்குன்னாவோடைய சட்டம் வருது. இங்கே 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 3 இடத்துலையுமே இதுதான் பில்குன்னா சட்டம் தான் வருது. அதை எப்படி ஓதணும்னு உங்களுக்கு கேட்டிருக்கேன். இன்ஷால்லா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மினஸ்ஸமா பிமா கானு யஃப்சுகூன். நிப்பாட்டும் போது நூனுக்கு மேலே உள்ள ஜபரை எடுத்துட்டு சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். இது வரைக்கும் போதும். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்தது பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு லைக்னால இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது. நிறைய பேர் நிறைய சட்டங்கள் தெரியாமல் இருக்காங்க. அந்த சட்டங்களை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. அதனால கண்டிப்பாக இதனுடைய நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த விஷயம் வந்து நம்ம வந்து 6th பேட்சுக்கான ஜாயினிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஆன்லைன் கிளாஸ்க்கு. இன்ஷா அல்லாஹ் விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், இன்ஷா அல்லாஹ் மெசேஜ் பண்ணுங்கள். லேடிஸ் மட்டும்தாம்மா, ஜென்ஸ் கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க ஜென்ஸ்க்கு எடுப்பீங்களான்ட்டு, ஜென்ஸ் லேடிஸ்க்கு மட்டும்தான் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் மறந்துடாமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸுமே இன்ஷால்லா எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இன்ஷால்லா கீழே வந்து நம்ம வீடியோ நான் ஓதுனது புரிஞ்சா என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் வந்து ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே கமெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். கமெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுறதை விட நீங்கள் வந்து இன்ஷால்லா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். 6th batch அடுத்த மாதம் 1ஆம் தேதி நான் ஸ்டார்ட் பண்ணுவேன் கிளாஸ் இன்ஷால்லா. இந்த மாதம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நல்லபடியாக ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. எங்கள் ஃபஸ்ட்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் சூப்பராக ஓதி முடிச்சிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 2 மாத கோர்ஸ் தான், சரிங்களா? உங்களுக்கு எஸ்என்எல் குரான் தெரியாமல் நீங்கள் வந்தீங்கனாலும் சரி, இல்லை எஸ்என்எல் குரான் தெரிஞ்சு வந்தீங்கனாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபை கொண்டு அலிஃப் பாத்தாவே தெரியாமல் ஓதுனவங்க எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே மாஷா அல்லாஹ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஜ்வீத் முறைப்படி குரான் சூப்பராக ஓதிக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுக்கு தான் எல்லா புகழுமே. 2 மாத கோர்ஸ் தான், சரிங்களா? 2 மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு குரான் ஓத வச்சுருவோம் நல்லபடியாக அல்லாஹுடைய கிருபை கொண்டு இன்ஷா அல்லாஹ், சரிங்களாம்மா? யாருக்காவது விருப்பம் இருந்துச்சுனாக்கா எனக்கு இன்ஷா அல்லாஹ் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் இதில் போட்டு விடுறேன், சரிங்களா? ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.